பத்தியா தூக்க சொல்லுது ஒரு நட காட்டினதும்
ஏய்,
என்னென்ன காட்டணுமோ காட்டிட்டு.
எட்டாவது அதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏய்,
இன்னைக்கு வந்து மாசி அமாவாசை.
ஆயா தூக்க முடியும். ஆயா
யாரெல்லாம் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போனீங்க?
என்னடா என்னடா காட்ட சொல்ற?
உங்கள் உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு
ஆயா
பத்தியா தலையை காட்டுது.
எல்லாமே சொல்லுங்கள். வடை பாயசம்லாம் செஞ்சுருப்பீங்க ஒரு சில பேர்.
எங்க தூக்கி காட்டுறது? ஏண்டா மொட்டை தலை கத்தி பட்டுதுன்னா கை
நாங்கள் செய்யலை, நேரம் கிடைக்கல. எங்கள்
மொட்டை தலையா நீ?
போயிடும்.
வீட்லேயே அமாவாசை விரதம் அப்பா வந்து, அதனால்
அதெல்லாம் கடிச்சிக்கிட்டே இரு.
அதனால தான் நான் குளிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுருக்கிறேன்.
யாரும் பாலை கொடுத்தோம் நம்ம கிட்டே படுத்துவாங்க.
எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா சாப்பாடு, சாம்பார், அப்பளம், அவ்வளோதான்.
எல்லாம் கம்முன்னு இருப்பாங்க.
சாம்பார்னா என்ன சாம்பார் தெரியுமா? எத்தனை காய் இருக்கு? ஒரு அஞ்சாறு காய். முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, வாழைக்காய், அஞ்சு காய்.
அவ்வ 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 அவ்வ
கீரை இருக்கு கொல்லையில். கீரைலாம் பறிச்சுட்டு வந்து செய்ய நேரம் இல்லை. இந்த அடுப்பில் எனக்கு கண்ணுலாம் எ எரிஞ்சு கண்ணுலாம் அவிஞ்சிட மாட்டிருக்கு.
ஓ
இன்னும் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து தூங்க கூட இல்லை. சாப்பிட்டு தான் ஒரு வழியாக தூங்கணும். அஜயை வேறு ஸ்கூலுக்கு கூப்பிட போகணும். அதனால் சிம்பிளாக வெறும் சாம்பார் ஒண்டி வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு இந்த அப்பளம் பொரிச்சாச்சு. நீங்கள்லாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு? இன்றைக்கி எங் எல்லாருமே கோயிலுக்கு போயிருக்கோங்க. இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறத விட இன்றைக்கி வந்து மயான கொள்ளை நடக்குது எங்கள் ஏரியாவில். அது எனக்கு போக டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுவேன்.
வந்து நாளைக்கு தான் சொன்னாங்க ஏழு
டைம் இருக்குமா என்னன்னு தெரில. எடுத்தால் கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்கு மயான கொள்ளைன்னா என்னன்னு தெரியுமா?
இன்னைக்கு தான் வாங்கணும்
உங்கள் ஏரியாவில் மயான கொள்ளை நடக்குமா? இந்த மாசி மாதம் வர அமாவாசையில் தான் நடக்கும் மயான கொள்ளை.
சர்வா வெளியே வராம பாரு.
இன்னைக்கு தான்
உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு மாசி அமாவாசை சாப்பாடு என்ன?
கட்டாத பணம் பணம் கட்டினா காருக்கு முடியும் அப்படின்னு கிளாஸ் வந்தவன் சொன்னான்.
கண்ணு அடுப்பு ஃபுல்லாக நொம்பிடுச்சு, கண்ணு எரியுது.
ஏ அங்கே ஒடியாந்துருக்கான்.
இது வந்து குட்டியோண்ட அப்பளம், சின்ன அப்பளம் இது.
நேத்தே பாருங்க, நீங்க செல்லு ஏதாச்சும் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாக்கா அதுக்கு செல்லுல ஓடிடுவான்.
காக்கா காக்கா தம்பி புள்ள
டேய் டேய், டேய், இங்க ஓடியா ஓடியா ஓடியா.
நிக்கியா.
ஓடுறான் அப்படியே ரோட்டுக்கு.
எங்க ஓடுது?
லே புள்ளைய வந்து தூக்குடாலே.
எங்க ஓடுது?
இன்னைக்கு
இங்க வா,
என்னடா அப்பளம் வேணுமா?
கொஞ்சோண்டு ஒடிச்சு கொடுங்க.
இந்தா இந்தா வா வா, நீ தான் ஃபர்ஸ்ட் சாமி.
அதெல்லாம் திம்பா குடு. ஒடிச்சு கொடுத்தா நொறுக்குவான். அதை வச்சுட்டு வாயில வச்சுப்பான்.
இந்தா இந்தா வாங்கி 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 வாங்குடா.
பத்த திங்கிறத இது கொடுக்கலாம்.
ஆ ஐயோ கீழே விழுந்துச்சு.
கொஞ்சமா புட்டு கொடுத்தா என்ன?
குண்டு அப்பளம் வாங்குவானா?
என்ன நான் புட்டு தான் கொடுத்தேன், என்ன ஏதுன்னு தெரியாமல் உள்ளே படுத்து நிற்க ஏதாவது பேசிட்டு கிடக்காத. உனக்கு பழகிடுச்சு.
போ, அப்பாட்ட போய் எடுத்துட்டு போ. நிக்கி.
இங்க ஒடியா நிக்கி, இங்க எடுத்துட்டு வந்துடு.
நிக்கி இவங்க விடக்கூடாது, நெருப்பு கிடக்கு, எண்ணெய் வேற நல்லா சூடாக இருக்கு. தண்ணி மொண்டு இருந்தாலும் நெருப்பு அந்த அளவுக்கு பேலன்ஸாக இருக்கு. ஐயையோ,
என்ன விஷம் தந்தாள்வல
வேணான்ட்டேன்.
வானாண்டிய
எண்ணெய் கொண்டு போய் வச்சிரும்.
என்ன பண்ணுச்சு விஷம்
நிக்கி வேற நவுந்து வந்து எண்ணெயை பிடிச்சாலும் பிடிச்சிருவோம்.
ஏன்
ஏய் ஏய், போகக்கூடாது.
சாப்பாடு செஞ்சாச்சு. எப்பா இந்த வெயில்ல உட்காந்து இது ஒரு மூணு மணிக்கு மேலே தான் இங்கே நிழல் வரும். நான் உல வச்சப்போ பயங்கர வெயில். இப்போ வந்து வாசல் வரைக்கும் நிழல் போயிடுச்சு. மணி மூணாக போகுது.
கொட்டி தான் கொட்டும் இது.
நான் வந்து பயந்துட்டே சீக்கிரம் சோறாக்கணும்னு பயந்துட்டே ஆக்கினேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்காக மெயினாக அவர் வந்து ஆள் வச்சு கொல்லையில் கடல கொல்லைக்கு களை வெட்டிட்டு இருந்தார். ஆனால் வர நேரத்துக்கு சோறு இல்லைன்னா என்ன பண்ணீங்க, ரெண்டு பேரும் வீட்டில் உக்காந்துருக்கீங்க அப்படின்னு வந்து திட்டுவார். அதனால் அவசர அவசரம்னு பயந்துட்டே செஞ்சேன். இப்போ வந்து ஆள் களைச்சி விட்டு அவர் வந்து குளிக்க போயிருக்காரு. குளிச்சுட்டு வரதும் உடனே பின்னாடியே வாழை மரத்தில் இலை அறுத்துட்டு வந்துடுவார். வர்றதும் வச்சு விரதம் பண்ணி எல்லாரும் சாப்பிடுவோம். நீங்களும் எங்கள் வீட்டுக்கு மறக்காமல் எல்லாரும் சாப்பிடுவாங்க. என் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள். என் சாம்பார் எத்தனை காய், அஞ்சு பல வகை காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன் இன்றைக்கி. அது அம்மா சொன்னால் அப்படி தான். ஆ பூசணிக்காய் வேறு. அம்மா சொன்னால் எல்லாரும் அப்படி தான் போட்டு வைப்பாங்களான்ட்டுருக்கு, தெதிக்கு வைக்கிற மாதிரி. எங்களோட மாசி அமாவாசை இன்னைக்கு அப்படி தான் போச்சு. மாசாணி அம்மன் வந்து மலையனூர் கோயிலுக்கு வேன்லாம் போகுது. என்னால் இன்னைக்கு போக முடியல. கூப்பிட்றாங்க, எனக்கு தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். நாளைக்கு ஜல்லிக்கட்டு டியூட்டி வேற இருக்குது. அதனால நான் வரலன்னு சொல்லிட்டேன். சரி ஓகே நண்பர்களே, உங்கள் வீட்டு மாசி அமாவாசை எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். எல்லாரும் மறக்காமல் வாங்க சாப்பிட்லாம்.